Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த இரவு நேரத்தில் இந்த காணொளி நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நாள் கழித்து இரவு நேரங்களில் நம்ம வீடியோ வர்றதை நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அமானுஷ்யங்கள், ஆச்சரியங்கள், பயப்படுத்தக்கூடிய சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் எப்பயாவது ஒரு ஒரு நிமிஷம் ஒரு செகண்டு நம்ம வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா நம்ம எந்த அளவுக்கு பயப்படுவோம், எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த திகில் சம்பவங்கள் நடக்கும்னு சொல்கிறத இந்த காணொளி வாயிலாக என்னுடைய அனுபவத்தை இன்றைக்கி உங்கள் கூட சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மதிப்புமிக்க உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அன்புக்குரிய நேயர்களே, வழிபாட்டில் நிறைய வழிபாடு இருக்குது. ஆனால் இந்த பிளாக் மேஜிக் வழிபாடுன்னு சொல்கிறத நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது மாந்திரிகம், தாந்திரிகம் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் அது இல்லை. எனக்கு நடந்த சம்பவத்தை நான் பயணித்த சில நபர்களோட சேர்ந்து பயணிக்கும் போது எனக்கு ஏற்பட்ட சில மோசமான சம்பவங்களே இந்த தொகுப்புடைய பாதையாக இருக்கும். இந்த வீடியோ பேசும்போதே கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பேசணும்னு முடிவு செஞ்சுருக்கேன். சில வருடங்களுக்கு முன்னாடி, குறிப்பிட்டால் இரண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருடம், இது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத சம்பவம் தான். அன்னைக்கு நல்லா நான் தூங்கிட்டு இருக்கேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. என்னுடைய பற்களில், என்னுடைய பல்லு இருக்கு இல்லைங்களா, என்னுடைய பல்லில் யாரோ ஒருத்தங்க வந்து ஸ்க்ரூ டிரைவர் போட்டு திருப்புற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கேன். ஆனால் என் பல்லில் ஏதோ ஒன்று ஸ்க்ரூ டிரைவரை போட்டு சுற்றுற மாதிரி எனக்கு ஒரு ஒரு உணர்வு ஏற்படுது. திடீர்னு எந்திரிச்சு பார்க்கும் போது பக்கத்தில் யாரும் இல்லை. முகம் கழுவிட்டு வெளியே வந்துட்டு ஃபோன் எடுத்து பார்க்குற மிஸ்டு கால். அப்போ தான் பூதநாதன் சொல்லக்கூடிய ஒருத்தரை நான் சந்தித்தேன். வாழ்க்கையில் அவரை நான் சந்திச்சிருக்கவே கூடாது. பட் அவருடைய தொடர்பு எப்போதுமே பிரபஞ்சங்கள் சில விஷயங்களை சேர்த்து வைக்கும். அதில் இந்த ஒரு மோசமான சில நபர்களையும் சேர்த்து வச்சுச்சு. அவருக்கு இந்த பிளாக் மேஜிக், இந்த மாதிரி சாத்தான் வழிபாடு, பூதங்களோட பேசுகிறதுனால அவருக்கு பூதநாதனே அவரே தனக்கு தானே பேர் வச்சுட்டார். ஆனால் அது அவருடைய வாழ்க்கையில் மல பல மோசமான நி நிகழ்வுகளை அவருக்கு நடத்தி காமிச்சிருக்கு. ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து அதோடைய முயற்சிகளே இருந்தார். நான் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் பேசுகிறது அவர் நல்லா தெரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா அவர் கூட இருந்து நிறைய ஆன்மாக்கள் கூட பேசி நிறைய செய்திகளை அவருக்கு நான் சொன்னேன்.
அவர் தன்னுடைய சுயநலத்துக்காக என்னை பயன்படுத்திக்கிறாருன்னு சொல்கிறது போக போக தான் தெரிஞ்சுது. என்னை கூப்பிட்டார், எதுக்குடா இந்நேரத்துக்கு கூப்பிட்ருக்கார் பிரகாஷ், நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு. அவர் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கண்ணன், அதாவது எனக்கு பாருங்கள் அந்த பேரே எனக்கு ஒரு மாதிரி எனக்கு அழுத்தத்தை கொடுக்குது பேசும்போது. கண்ணப்ப நகர், இன்னும் கோவை மாவட்டத்தில் கண்ணப்ப நகர்னு சொல்லக்கூடிய பகுதியில் அவர் இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கார். நானும் கண்ணப்ப நகர் போகிறேன். போகும்போதே மனசு ஏதோ ஒரு ஒரு நெருடல், அது ஒரு இனம் புரியாத ஒரு பயம், என்னமோ நம்மளுக்கு ஏதோ அந்த பல்லை போட்டு ஸ்க்ரூ டிரைவர் திரும்புகிற மாதிரியே ஒரு ஒன்று ஏற்படுது. ஏன் மீண்டும் மீண்டும் இந்த காட்சிகள் வருது? இவர் கூப்பிட்றாரு. இங்கே போனால் அவர் ரூம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப வினோதமான ஒரு ரூம்புங்க. வினோதமான சில உருவங்களை செவுத்துல வரைஞ்சி வச்சுட்டு அதுக்கு சில குறியீடுகள் வச்சுட்டு அந்த குறியீடுகள் மூலியமாக இவர் சில சைனீஸ் மந்திரங்களில் வந்து படிக்க ஆரம்பிக்கிறார். அது அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவர் இருக்கார் அப்படின்னு சொல்ல தெரிய தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அவர் ஒரு பேரை கொடுத்து ஒரு ஃபோட்டோவை கொடுத்து இது இந்த ஆன்மாவை கூப்பிடுங்க அப்படின்றாரு. நானும் எந்த எப்போதுமே ஆன்மாக்களை நம்ம பேசும்போது ஐயா கிட்ட உத்தரவு கேட்குறது உண்டு. பட் அன்னைக்கு என்ன, அதாவது எப்போதுமே கர்மா பலமாக இருக்கும் போகும்போது ஒரு சம்பவம் வாழ்க்கையில் நடக்கணும்னு சொல்லும் போது அது என்றைக்குமே நம்மளை விட்டு வைக்கிறது இல்லை. நானும் அங்கே போயிட்டு அவர் கொடுத்த உடனே எதையுமே யோசிக்காமல் தொடர்பு கொள்கிறேன். ஏதோ ஒரு ஆப்ரேஷன் தேட்ரு, அந்த ரைட் ரீடிங்கில் வருது எனக்கு, ஆப்ரேஷன் தேட்ரு, அங்கே உன்னுடைய பல்லை நாங்கள் தைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கு அந்த ரைட்டிங்கில் வருது. ஆல்ரெடி நான் கனவு கண்டு எந்திரிச்சு தான் இந்த ச எந்திரிச்சு தான் என் மண்டையிலே அந்த ஞாபகம் ஓடிக்கிட்டே இருந்தது. அதோடு வந்து இவர் இவர் ஃபோன் பண்ணார், இவரோட வீட்டுக்கு வந்தேன். இது என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது, உனக்கு ஆப்ரேஷன் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் அப்படின்னு வருது, தமிழில் வருது, அது தமிழில் வருது. இவர் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, இல்லை எனக்கு பல்லில் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்கன்னு. அப்புறம் அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நான் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு நான் முயற்சி பண்ணேன். அவர் விடவே இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட் பேசிகிட்டு இருந்தார். மீண்டும் முயற்சி பண்ணுங்கள், மீண்டும் முயற்சி பண்ணுங்கன்ட்டு. அப்போ தான் நான் ஒரு விஷயத்த நோட் பண்ணுறேன். அவருடைய வீட்டில் அவரும் டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு வந்த ரெசிப்ட் இருக்குது. நீங்கள் எப்போங்க போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன். நான் நேற்று போயிட்டு வந்தேன். ஏன் பல்லு பல்லு சம்மந்தப்பட்ட விஷயமாகவே கோஸ் இப்போ என்ன இது ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து கிளம்பி வந்ததுக்கப்புறம் ஐயாட்ட கேட்கும்போது தான் அவர் சொன்னார், உனக்கு பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரப்போகுது, ஃபஸ்ட்டு நம்பர் ஒன். ரெண்டாவது ஒரு சி ஒரு துஷ்ட ஆவி உன் மேலே சுற்றிக்கிட்டு இருக்குது, நீ வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, உனக்கு ப்ராப்ளத்தை கொடுக்க போகுது.
ஏங்க ஏன் இந்த ப்ராப்ளம் எனக்கு வருது அப்படின்னு கேட்கும் போது, நீ பூதநாதனோட நீ தொடர்புலேருந்து நீ கொஞ்ச நாள் நீ வெளியே வந்துடுவ, அதுக்கப்புறம் தான் உனக்கு சில பிரச்சனைகள்லேருந்து விமோச்சனமே கிடைக்கும், அது வரைக்கும் நீ இதை அனுபவிச்சு தான் ஆகணும். உனக்கு பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கீழே விழுந்து பல்லுலேயோ இல்லை காதுலேயோ இல்லை வாயிலையோ அடி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீ ஜாக்கிரதையாக இரு அப்படின்ற. அவர் சொன்ன மாதிரி, ஐயா சொன்ன மாதிரியே நடந்ததுங்க எனக்கு. போட்டு நம்மளை போட்டு தினமும் அந்த கனவு வருங்க. ஸ்க்ரூ டிரைவர் யாரோ யாரோ பல்ல வந்து யாரோ ஹாஸ்பிட்டலில் ஏதோ ஒரு நர்ஸோ அங்கே இருக்கிற ஏதோ ஒரு பொண்ணு வந்து பல்ல நோண்டுறது, தினமும் இந்த பல்லு நோண்டுற கனவாகவே வரும். அது கெட்ட கனவு, அது கெட்ட கனவு. அப்போ இந்த சாத்தான் வழிபாடு, இந்த தேவையில்லாத வழிபாடுகள், தேவையில்லாத ஃபாலோவர்ஸ், சில சில குறியீடுகள், சில உருவங்கள் நம்ம வந்து நம்ம மனதில் ஆழ் மனதில் பதியும் போது நிறைய மாற்றங்களை ஒரு நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டான ஜேர்னலை நம்மளுக்கு காட்டும். அதிலிருந்து நான் எவ்வளோ நேரங்களில் வரக்கு வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணும் போது எல்லாமே எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாகவே இருந்தது. ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்புறம் அவர் ட்ரெயினில் அவருக்கு வந்து ஏதோ சம்திங் ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டு மாதிரி ஏதாவது காலில் அடிபட்டது. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த ரைட் ஹேண்ட் கால் வந்து ஒர்க் பண்ணாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் வெளியே வெளியே வந்துட்டு இப்போது இந்த சின்ன குழந்தைங்களுக்கு இந்த பென்சில் ஸ்கேலெல்லாம் வந்து விற்கக்கூடிய ஒரு ஸ்டேஷ்னரி வச்சுருக்கார். அப்போது இப்போது நான் அதை திரும்பி பார்க்க போகும்போது நல்லா இதை இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்க நல்லா ஒரு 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 விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. கெட்ட விஷயங்களுக்கும் கெட்ட விஷயங்கள் பண்ணக்கூடியவங்களுக்கும் தாட் இருக்கிறவங்ககிட்டையும் நம்ம என்றைக்கும் விலகி இருக்கணும். ஏன்னா சில துர்சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு அது காத்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு அந்த பேட் டைம் வரும்போது அது நம்மளை முழுசாக நம்மளை வந்து சிதைச்சிட்டு போயிடும். அது உண்மை. நான் பார்த்துருக்கேன். நான் ஒரு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வாரங்களுக்கு மூணு வாரங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் கால் பண்ணார். அப்போது அந்த கால் பண்ணி முடித்தோடனே எனக்கு சொல்கிறாங்க, இவர் ஒரு வாரத்துக்குள்ளே இவங்க வீட்டில் இவங்களுடைய மனைவி சார்ந்து, இல்லை மனைவியோ இல்லை இவங்க மனைவி சார்ந்து யாரோ ஒருத்தங்களுக்கு வந்து தீக்காயம் ஏற்பட போகுது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு எனக்கு சொல்கிறாங்க. பட் நான் அவருக்கு ஃபோன் அடித்தேன், எடுக்கலை. அதுக்கப்புறம் அவர் மெசேஜ் போடுறாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து தீக்காயம் பட்டு ரொம்ப பலத்த சேதம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ எந்த ஒரு விஷயங்களையும் முன்னாடி நம்ம சொல்ல போகும்போது அது நம்மளுக்கு பலன் அளிக்கிறது இல்லை, நம்மளை சொல்ல வர்றதும் இல்லை இந்த பிரபஞ்சம். ரைட்டிங்கில் எனக்கு இன்றைக்கும் நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த தொட அந்த இப்போ நினச்சா அந்த கனவு இந்த வீடியோ பேசி முடிச்சதுக்கப்புறம் வந்துருமோன்னு சொல்லக்கூடிய அச்சமெல்லாம் எனக்கு இருக்குது. அது ஒரே கனவு ரிப்பீட்டுங்க.
ஒரே கனவு, ஒரே கனவு ரிப்பீட், பல்லு நோண்டுற மாதிரி பல்லா. அது ஒரு அது அது ஒரு படமாகவே எடுக்கலாம். அது நல்லா, அது வந்து ஒரு பயப்படுத்தக்கூடிய ஒரு அந்த ஆப்ரேஷன் தேட்ரு, அந்த அந்த ஆப்ரேஷன் தேட்டர் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இன்றைக்கி வரைக்கும் நான் எந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே அந்த பொருட்கள் இருக்குதான்னு கூட எனக்கு தெரியாது. அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அது ஒரே மாதிரி ஒரே நபர் தொடர்ந்து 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 அந்த கனவுல வர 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 எனக்கு இன்னும் திகில் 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 வந்து வந்துச்சு. நான் அவரை சந்தித்ததும் அவரோட பயணித்ததும் அவர் சொன்ன நபரோட நான் முன்னாடியே ரைட்டிங்கில் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடியே அந்த கனவு வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுச்சு. எப்போதுமே நம்ம ஒரு ஆன்மா கிட்ட பேச போகிறோம்னா அதுக்கு நம்ம பேச போகிறதுக்கு ஒரு நாளோ இல்லை இரண்டு மணி மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியோ அந்த ஆன்மா நம்மளை வந்து தொடர்பு கொள்ள பார்க்கும். இப்போது இந்த சேனலில் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்ககிட்டே கேட்குறேன், திடீர்னு ஒருத்தங்க நினச்சிட்டே இருக்கீங்க, அவங்க உங்களுக்கு முன்னாடி வருவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க தெரியுங்களா? எண்ண அலைகளுக்கு அவ்வளோ விதமான அபரிவிதமான ஒரு சக்தி இருக்குது. இந்த மோசமான கனவுலேருந்து வெளியே வர்றதுக்கு பல மாதங்கள் ஆச்சு. தீய வழிகளில் தீய சாத்தான் வழிபாடு, வேறு ஏதோ ஒரு கர்மம், அதை பற்றி போகும்போதெல்லாம் உடல் உபாதைகள் பிரச்சனைகள் வருதுன்னு சொல்கிறத மிக தெளிவாக என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இன்னுக்கும் அந்த கனவை மறக்க முடியாமையே இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். எனக்கும் வராமல் இருக்கணும், உங்களுக்கும் வராமல் இருக்கணும். தொடர்ந்து பேசுவோம், நிறைய அமானுஷ்ய விஷயங்களை பற்றி பேசுவோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு என் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். வணக்கம்.